வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான பேர் டிரைவர் வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலைன்னு, செக்யூரிட்டி வேலைன்னு நிறைய கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோவில் வேலை கிடைக்க போகுது. வாங்க, நம்ம GVS Jobsல சற்று முன் வந்த டிரைவர், செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலை எவ்வளவு இருக்குதுன்னு பார்க்கலாம். அதில் எது எது உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு nine six two nine double two double two double seven call பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில், எதிர்பார்க்குற ஊரில், எதிர்பார்க்குற வேலை, எதிர்பார்க்குற சம்பளத்தில் இந்த வீடியோவில் கிடைக்க போகுது, அதுவும் இலவசமாக. வாங்க வேலை வாய்ப்புகளை பார்ப்போம். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இலவசமாக கிடைச்சிரும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன் ஃபிஃப்டி கட்டுற மாதிரி இருக்கும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல திடீர்னு வேலை தேவைப்பட்டால் வேலையிலேருந்து நிற்கிறக்குள்ளேயே உங்களுக்கு அடுத்த வேலை ரெடி பண்ணி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்களோட வேலை வாய்ப்பை உத்தரவாதம் செய்யறதுக்காக, அதுவும் ஆறு மாதம் வேலிடிட்டியோட அந்த ஒன் ஃபிஃப்டி சார்ஜில் ஜிவிஎஸ் கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக வேலைக்கு சேர வரைக்கும் எந்த ஒரு கட்டணமும் கட்ட வேண்டியதில்லை. ஒரு கம்பெனி இல்லை, பத்து கம்பெனி பார்த்து கூட உங்களுக்கு பிடிச்ச வேலை வாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். வாங்க இன்னைக்கு இருக்கிற கரண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புல பார்க்கலாம். முதல் நிறுவனம் ஜிகே கார்ஸ். இந்த நிறுவனம் டிரைவர் எல்எம்பி கேட்குறாங்க. கருவம்பாளையத்தில் இருக்குது, தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் தூரன் நெட்ஸ். இது கம்பெனியில ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு, பெருந்துருவில் தங்குற இடத்தோட ரூம் ஃபுட்டோட பதினாறாயிரம் ரூபா சம்பளத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, சமையல் வேலைக்கு அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில், குமரன் ரோட்ல தங்குற இடத்தோட சமையல் வேலை இருக்கு. ரூம் ஃபுட் அவைலபிள், இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில்லையே டிரைவர் எல்எம்பி இருக்கு, இருபத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம். டிரைவர் எல்எம்பி ஓனருக்கு எம்டிக்கு பர்சனல் டிரைவர். அடுத்த நிறுவனம் ஆனந்த் ஹொசேரிஸ், கோயம்புத்தூர்ல இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட டிரைவருக்கு வேலை வாய்ப்பு. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல இருக்கிற டிரைவர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, இதோ வந்தாச்சு பாருங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஆனந்த் ஹொசேரிஸ்லயே திருப்பூர் குமார் நகர்ல டிரைவர் எல்எம்பிக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, எம்டிக்கு பர்சனல் டிரைவர். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாமரை ஸ்பின்னிங் மில் செக்யூரிட்டி, பல்லடத்துல தங்குற இடத்தோட பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல தாமரை ஸ்பின்னிங் மில்ல செக்யூரிட்டிக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட. அடுத்து சாமியப்பன் ஹோம் ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, குமரன் காலேஜ் கிட்ட தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம். அடுத்து நம்ம ஊர் சிக்கன் ஷாப், இங்க ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில சமையல் அசிஸ்டன்ட் மாதிரி பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் டூ வின் கிரியேஷன் செக்யூரிட்டி கேட்குறாங்க, கர்டாங்காடு தங்குற இடத்தோட பதினெட்டாயிரத்துல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து Anand traders, Ajith traders delivery boys இருக்கு, தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம். இந்திரா ஹோம் வீட்டு வேலைக்கு இருக்கு, செகண்ட் ரயில்வே கேட்ல பதினாலாயிரம் சம்பளம். அடுத்து எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் டெலிவரி பாய்ஸ் இருக்கு, கேடி கார்பரேஷன்ல செக்யூரிட்டி இருக்கு, அருள்புரத்துல தங்குற இடத்தோட பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து active code solutions delivery boys இருக்கு, பதினஞ்சாயிரம் சம்பளம். மேகலா ஹோம்ல சமையல் வேலை இருபதாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட மங்களத்துல. அடுத்து ஆதித்யா எக்ஸ்போர்ட் செக்யூரிட்டி இருபதாயிரம் சம்பளம். பைரவா நிட் பினிஷர்ஸ் செக்யூரிட்டிக்கு இருக்கு, சந்திராபுரம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். கேஆர் கிரியேஷன்ல சமையல் வேலை மங்களத்துல இருபதாயிரம் சம்பளம். ஈசன் அப்பேரல் டிரைவர் பேட்ச் குமார் நகர் இருபதாயிரம் சம்பளம். சோலா டயர்ஸ் டிரைவர் எல்எம்வி சிக்கனா காலேஜ் கிட்ட தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம். அடுத்து எக்ஸிமா ஷோரூம்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ் டிரைவர் பேட்ச் இருபதாயிரம் சம்பளம். G K cars driver L M V இருபதாயிரம் சம்பளம். Radhika home house keeping E S I கிட்ட பத்தொன்பதாயிரம் சம்பளம். Lakshmi Ganapathi textile delivery boys பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி காம்பேட்டிங் ஒன்று டிரைவர் பேட்ச் பதினெட்டாயிரம் சம்பளம். A one tex process security Arulpuram பதினெட்டாயிரம் சம்பளம். இப்போ நம்ம சொன்னதுல மொத்தமா எத்தனை வேலை இருக்குது அப்படின்னு இப்ப பாருங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆறு வேலை வாய்ப்பு இருக்கு, செக்யூரிட்டிக்கு ஆறு வேலை வாய்ப்பு இருக்கு, டிரைவர் எல்எம்விக்கு அஞ்சு வேலை வாய்ப்பு இருக்கு. இத்தனையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீட்டு வேலை அதாவது சமையல் வேலை நாலு வேலை வாய்ப்பு இருக்கு, டிரைவர் எல்எம்விக்கு அஞ்சு இருக்கு, டெலிவரி பாய்ஸுக்கு நாலு இருக்கு. அடுத்து பாருங்க, டிரைவர் பேட்சுக்கு மூணு வேலை வாய்ப்பு இருக்கு. இது எல்லாம் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். மொத்தமா உங்களுக்கு டிரைவர் ஹவுஸ் கீப்பிங்ல மட்டுமே இருபத்தி எட்டு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த இருபத்தி எட்டு கம்பெனியில உங்களுக்கு ஒரு கம்பெனி கிடைக்காமையா போகும்? ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணுங்க. அதுவும் உடனே கால் பண்ணிடாதீங்க. காலையில பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ளதான் ஜிவிஎஸ்ல ஹெச்ஆர் இருப்பாங்க. எல்லா நேரம் கால் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறுல இருந்து ஐநூறு கால் வந்துட்டு இருக்கு. மிஸ்டு கால் எக்கச்சக்கமா போயிடும். ஒவ்வொரு போன்லயும் பாத்தீங்கன்னா இருபது மிஸ்டு கால் தான். எல்லாமே போன்ல பேசுற மாதிரி போன்ல தான் நம்ம கால் சென்டர்ல எல்லாருமே இருக்காங்க. அப்ப இருபது போனுக்கு மேல உங்க மிஸ்டு கால் வெளியே போயிடும். உங்களுக்கு ஜிவிஎஸ்ல இருந்து கால் வராது. இருக்கிற இருபது பேத்துக்கு தான் கால் பண்ணுவாங்க. இருபதுக்கு மேல போனவங்களுக்கெல்லாம் வெளியே போயிடும். அதனால உங்களுக்கு நான் சொல்ற ஐடியா கேளுங்க. காலையில பத்து மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. உடனே உங்களுக்கான வேலை வாய்ப்பு கம்பெனி கொடுப்பாங்க. அந்த கம்பெனி நம்பர் உங்க வாட்ஸ்அப்கே அனுப்புவாங்க, இலவசமா அனுப்புவாங்க. நீங்க கூப்பிட்டு பேசிட்டு அந்த கம்பெனியில உங்களுக்கு வேலை செட் ஆயிருக்கா, சம்பளம் செட் ஆயிருக்கா, எல்லா டீட்டெயில் நீங்க பேசிட்டு செட் ஆயிருச்சுன்னா நான் இத்தனாம் தேதி அங்க போய் சேர போறேங்க, செட் ஆகலைன்னா எனக்கு இந்த கம்பெனி செட் ஆகலைங்க வேற கம்பெனி கொடுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் நான் ஆறு ஹெச்ஆர் வச்சிருக்கேன். ஆறு பேரும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தர்றதுக்காக தான் ஜிவிஎஸ்ல ஒவ்வொரு போனையும் அட்டன் பண்ணுவாங்க. அதனால இந்த லைனே கிடைக்கல, போனே எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அந்த சொல்றது எல்லாமே சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல காலையில பத்து மணிக்குள்ள கூப்பிடுறவங்க தான். அந்த நேரத்துல ஜிவிஎஸ்ல கால் எடுக்க மாட்டாங்க. இப்ப கூட அடிக்குது பாருங்க, அடிக்கிற சத்தம் கேக்குது. பட் இந்த போன் எல்லாமே ஜிவிஎஸ்ல அட்டன் பண்ற கால் கிடையாது. காலையில பத்து மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் மட்டும்தான் ஆள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பத்தான் கம்பெனிலேயே ஹெச்ஆர் இருப்பாங்க. நம்ம கொடுக்கறதெல்லாம் லைவ் ஜாப்ஸ். அப்பவே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க, அப்பவே நீங்க கூப்பிட்டு பேசுவீங்க, அப்பவே உங்க வேலை வாய்ப்பை பத்தி கேட்பீங்க, அப்பவே சேர்ந்துடலாம். தினமும் பத்துல இருந்து இருபது பேர் வேலை வாய்ப்புல சேர்ந்துட்டு இருக்காங்க. நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் கம்பெனியை குவாலிட்டியா வாங்கி அவங்களுக்கான வேலை வாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க. முந்நூறுல இருந்து ஐநூறு பேர் டெய்லி கால் பண்றாங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை, உங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்பை கொடுக்கறதா ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆரோட கடமையே. அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கங்க. இலவசமா வேலை வாய்ப்பு தேடிக்கங்க. வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னா ஒரு ஒன் பிப்டி கட்டிக்கங்க. ஆறு மாசத்துக்கு வேலிடிட்டி இருக்கும். எப்ப வேலை வேணாலும் வேலையிலிருந்து நிக்கிறக்குள்ள வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அதனால இன்னைக்கு ஜிவிஎஸ்ல பதிவு பண்ணி வேலையில சேர்ந்துட்டீங்கன்னா உங்க வேலை வாய்ப்புக்கு சம்பளம் இழப்பே இல்லாம உங்க லைஃப்ல நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.